முழுமுதற் கடவுள் சிவன் தான் ராசா. சிவன்.
4 தடவை கொள்ளையடிக்கப்பட்டது.
காணிக்க போடணும்னு ஆசைப்பட்டேன், நீங்க சந்தோஷமா போடுங்க. இந்தியாவில் நிறைய சிவன் ஆலயங்கள் இருந்தாலும் சிவபக்தர்கள் அதிக பேசுக்களை இப்ப தற்சமயம் இருந்த அவ்வளவு காசை நான் தாரேன்.
6 தரம் திருப்பி இடிக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டது.
நாகேஸ்வரர் குஜராத், ராமேஸ்வரர் தமிழ்நாடு.
நீங்க என்னுடைய பேரப்பிள்ளை மாதிரி ஒரு வார்த்தை சொன்னோன்னே எனக்கு அவ்வளோ எனக்கு உண்மையாவே கண் கலங்குது. அனுமதி முற்றிலும் இலவசம். இந்த
12 ஜோதிலிங்கம் தரிசித்து தங்களோட பாக்கியத்தை உருவாக்கி கொள்ளணும். 12 கோயிலுக்கும் தல யாத்திரை செய்கிறன்றது சாத்தியப்படாத விஷயம்.
அது நான் ஒரு அம்மாவுக்கு கொடுக்குற மாதிரி 12 ஜோதிலிங்க தரிசனம் வந்து சிவபக்தர்களுக்கு ஒரு அரிய வகை காட்சியாகத்தான் இருக்குமே. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தில், குறிப்பாக சொல்லணும்னா கீரிமலை நகுலேஸ்வர ஆலயத்தில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கீரிமலை நகுலேஸ்வர ஆலயத்தினுடைய தெற்கு பகுதியில் நிற்கிறோம். உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு விடயம் இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கிறோம். பக்தர்கள், அதாவது சிவ பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு அருள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விடயத்தை இந்த இடங்களை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். நாளை மறுதினம் சிவராத்திரி. இந்த சிவராத்திரியை முன்னிட்டு கீரிமலை நகுலேஸ்வர ஆலயத்தில் நிறைய பக்தர்கள் வருவாங்க இந்த இடங்கள்ல ஆலயத்தை வழிபடுவதற்காக. அப்ப அந்த தினங்கள்ல இந்த இடங்கள்ல முக்கியமான ஒரு விடயத்தை காட்சிப்படுத்திருக்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் நிறைய சிவன் ஆலயங்கள் இருந்தாலும் சிவபக்தர்கள் அதிகமாக செல்ற நிறைய ஆலயங்கள் இருக்கு. அந்த நிறைய ஆலயங்கள்ல குறிப்பிட்டு சொல்ற ஒரு 12 மாநிலங்கள்ல இருக்கிற 12 ஆலயங்களுடைய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவனுடைய சிவலிங்கத்தினுடைய மாதிரி வடிவங்களை இந்த இடங்கள்ல காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அதாவது 12 முக்கிய ஆலயங்கள்ல இருக்கிற மூலஸ்தானத்துல எவ்வாறு அந்த சிவலிங்கம் இருக்குமோ அதனுடைய முழு வடிவத்தையும் ஒரு மாதிரி வடிவங்களை அந்தந்த ஆலயங்களில் பிரதர்ச செய்து இந்த இடங்களில் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். உண்மையாகவே சிவபக்தர்களுக்கு ஒரு அரிய வகை காட்சியாகத்தான் இருக்கும். என்ன காரணம் என்றால் India வுக்கு சென்று அனைவருக்குமே உண்மையாகவே இந்த 12 ஆலயங்களை வழிபடுவதற்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்காது. அந்த வகையில் இந்த இடங்களில் நீங்கள் வந்தால் கண்டிப்பாக 12 ஆலயங்களுடைய நேரில் போய் வழிபட்ட ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று தான் சொல்லுவேன். ஒரு நல்ல விடயம். கண்டிப்பாக இந்த இடங்கள்ல வந்து பாருங்க, என்னென்ன மாதிரி அந்த 12 ஆலயங்களில் இருக்கிற சிவலிங்கத்தினுடைய மாதிரி வடிவங்கள் எல்லாமே இருக்குது, அதனுடைய வரலாறுகள் சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். கீரிமலை நகுலேஸ்வர ஆலயத்தினுடைய மகோற்சவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிற அந்த வேலைகளில் பாருங்க, முன் அந்த வரவேற்பு வாயில்ல கொடிகள் எல்லாமே பறந்து கொண்டிருக்குது. அதோட இந்த இடங்களை பாருங்க, அனுமதி முற்றிலும் இலவசம். இந்த இடங்கள்ல மகா சிவராத்திரியை முன்னிட்டு பாரதத்தின் மகிமை வாய்ந்த 12 ஜோதிலிங்க தரிசனம் எந்தெந்த நாட்கள்னா பிப்ரவரி 2ஆம் மாதம் 13ஆம் தேதி தொடக்கம் 16ஆம் தேதி வரை இருக்குமா. கிட்டத்தட்ட காலை 10 மணிலிருந்து 8 மணி வரையிலான அந்த இருக்குமா. இந்த இடங்களை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க, அனுமதி முற்றிலும் இலவசம். 12 ஜோதிலிங்கத்தை நீங்க இந்த இடங்களை தரிசனம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில இந்த கோயிலுடைய அமைப்புகள் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு நீங்க பார்த்து கொள்ளலாம். நாங்கள் முற்பகுதிக்குள் உள்ள போவோம். 12 ஆலயங்களுடைய அந்த அமைவிடம், அந்த அந்த கோயிலுடைய பெயர்கள் எல்லாமே இந்த இடங்கள்ல பொறிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில இந்த ஆலயமானது சோமநாதர் ஆலயம் என்று சொல்லுவாங்க. பாருங்க, அந்த சோமநாதர் ஆலயத்தின் வடிவம் முற்று முழுவதாக இந்த இடங்களில் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த அது சம்பந்தமான வரலாறுகளும் இந்த இடத்துல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சோமநாதர் ஆலயம் என்றது கிட்டத்தட்ட முழுவதுமாக கருங்கற்களால் உருவாக்கப்பட்ட சிவன் ஆலயம் என்று சொல்றாங்க. அந்த வகையில் பாருங்க, இந்த இடங்கள் அம்மா எல்லாம் வந்து வழிபட்டுட்டு போறா. இதுல பாரதத்தின் மகிமை வாய்ந்த 12 ஜோதிலிங்க தரிசனம் வந்து அந்த 12 ஜோதிலிங்க ஆலயத்தினுடைய பெயர்களும் அந்த இருக்கிற இடங்களும் இதுல பொறிக்கப்பட்டிருக்கிறத உங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னம்மா எப்படி இருக்கு கோயில் பார்க்கக்கூடிய எப்படி இருக்கு?
ரொம்ப வணக்கம்.
வணக்கம்.
ஓ, நான் வடலி அழைப்பு பண்ட தெரிப்பு.
எங்கேருந்து வாரீங்க?
ஓ, அந்த நேற்று இந்த நோட்டீஸில் பார்த்தேன் நான்.
என்னன்னு தெரியும் இந்த இடங்கள்ல இந்த ஆலயம் பார்த்தோம்.
12 அமைவிடம் இங்கேருந்து குஜராத் மாநிலம் உத்தரப்பிரதேசம். எனக்கு பேர் நாகேஸ்வரி. அப்போ நாகேஸ்வரர் என்ற உடனே குஜராத் மாநிலம் எல்லா மாநிலங்களும் என்பது இதுதான் கொஞ்சம் சொல்ல தெரியாமல் கிடந்தது.
இது மத்திய பிரதேசம்,
மத்திய மத்திய பிரதேசம் தெரியாம வேறு ஏதோ இது
மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கிறது.
மகாராஷ்டிரா. ஓ ஓ ரொம்ப நீங்கள் உங்களுடைய இல்லை இல்லை போக இல்லை.
இந்த இடங்களை போயிருக்கிறீங்களா?
நான் இந்த பிரம்மகுமாரிகள் இந்த இது யோகா அதுகளுக்கு போய் பார்க்குறேன். நான் எங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட வயதுக்கும் அறிவுக்கும் இந்த விளக்கம் அதிகமாக உண்டு. ஓ, ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்து தண்டிருப்பீங்கள். அந்த இது நான் நாளைக்கு எனக்கு இன்றைக்கு இப்போ பஸ் போகணும். நான் பின்னிரமே தான் வந்தேன். நான் முழுமையாக படிக்கணும், முழுமையாக காணிக்க போடணும், முழுமையாக வாசிக்க வேணும். அந்த மற்றது அம்மே இந்த 7 நாள் வகுப்பு, 7 நாள் வகுப்பு எடுத்துருக்கிறேன் தானே. அப்போ இந்த எரிச்சல் பொறாமைகள் அதுகள் சந்தோஷம் துக்கங்கள் எல்லாம் மனுஷன் எப்படி இருக்கின்றதை பார்க்க விளங்க வேணும். அது அதிசிறப்பு ராசா, அதிசிறப்பு தான் சொல்ல முடியும். எனக்கு I am now 76. நான் ஓ நாகேஸ்வரி பிரதேச சபையில் கடமையாற்றி நான் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றி ஓய்வு பெற்று இதுகள் எனக்கு நல்ல அமைதிக்கு இது இது நீங்கள்
76. ஆமா, சிவன் பக்தனோ?
சிவன் தான். முழு கடவுள் சிவன் தான் ராசா, சிவன்.
சிவன் தான். சிவராத்திரிக்கு ஃபுல்லா இங்கே தானே?
சிவராத்திரி நான் அங்கே மகளுக்கு சிவன் கோயில் அந்த இருக்குது அங்கே இடத்துல.
நான் உங்களை பார்த்தேன். நான் அந்த வழிபடைக்கு அவ்வளவு ஆர்வமா அவ்வளவு பக்தியா வழிபட்டு கொண்டிருந்தீங்க.
இப்போவா?
நான் பார்த்தேன். நீங்க இந்த இடத்துல
ஓ, நான் எனக்கு என்ன ஆசைன்னா அந்த பஸ் வாழ் விட்டா போக மாட்டேன் தனியாங்காதே ஐயா. நான் அதுக்காக போக வேணும். இது பகல் பொழுது, காலை பொழுது கொஞ்சம் 10 மணி 11 மணி அதுக்கு இதை வந்து வடிவாக படிக்கணும், எல்லாருக்கும் காணிக்க போட வேணும்.
படிக்கும். இதுல 12 இடங்கள்ல இருக்கிற
12 இடங்களும். ஓ, இது ஜோதிலிங்கம் அவர் அமைவிடங்கள் போடு பாருங்கோ. சோமநாத சும்மா குஜராத் மாநிலம் என்ற பகுதியா. மற்றது காசி விஸ்வநாதர் உத்தரப்பிரதேசம். என்னப்பா திரியம்பகேஸ்வரர் அதைத்தான் மகாராஷ்டிரா, வைத்தியநாதர் மகாராஷ்டிரா, நாகேஸ்வரர் குஜராத், ராமேஸ்வரர் தமிழ்நாடு, திரு என்னய்யா இதுக்கு கிருஷ்ணேஸ்வரர் என்ன கிருஷ்ணேஸ்வரர் மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா, கிருஷ்ணேஸ்வரர், அதெல்லாம் மகாராஷ்டிரா தான்.
இந்த
பீமா அந்த மகாராஷ்டிரா, கேதார்நாத், அப்படி நிறைய இடங்கள் இருக்கு.
ஓ கேதாரநாதர் ஐயா, உத்தரப்பிரதேசம்.
உண்மையா சந்தோஷமா கதைச்சதுல சந்தோஷம்.
12. ஓ சந்தோஷம். நான் நாளைக்கு வந்து பார்க்கலாம் தான்.
நாளைக்கு வந்து நீங்க பார்க்கலாம்.
பார்த்து தான் இதை காணிக்க போட வேணும்.
ம்
தச்சமே நான் அந்த சில பஸ் காசே இதோட வந்துட்டேன். எனக்கு கவலை, எல்லாருக்கும் காணிக்க செய்ய வேணும். ஓ ஓ நான் நாளைக்கு நான் கொண்டு வந்து வைக்க வேணும்.
காணிக்க வைக்க போறீங்களா?
இது ஓ நான் நாளைக்கு
நான் தாரேன் வாங்க, நீங்க வைங்க வாங்க. இல்ல இல்ல நான் தாரேன் வாங்க, நீங்க வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க.
இல்லை, நான் நாளைக்கு இல்லையா சாமி?
இல்ல இல்ல நீங்க ஆமா, இது உண்மையா என் பேர்ஸுக்குள்ள இப்ப தற்சமயம் இருந்த அவ்வளோ காசையும் நான் தாரேன்.
இன்னும் ஐயா நீங்கள் தம்பி. ஓ ஓ கொஞ்சம் அந்த காசு எனக்கு வர வேணும் கண்டதும் இதை வாய்ச்சதும் செக்கு ரீதியை தேடி பிடிக்க சென்றது.
இல்ல இல்ல
அந்த காணிக்கையோட வராத வழியாக தான் இதை இப்படி முழுதும் வேண்டாம் ராசா India. அப்போ இதை பஸ்ஸுக்கு இதை வையுங்க, இதை வையுங்க,
ஆமா ஆமா அப்படி இல்லை. இது நான் என் பேர்ஸுக்குள்ள இருந்தது இப்ப இருந்தது அப்படியே கொண்டு வந்தாரேன். நீங்க ஒன்றும் தேவையில்லை. நீங்க காணிக்க போடணும்னு ஆசைப்பட்டு நீங்க இதை காணிக்க போட்டுட்டு இதை நீங்க பஸ்ஸுக்கு கொண்டு வாங்க.
இதை வையுங்க, இதை வையுங்க.
நான் உங்களுக்கு பேர புள்ள மாதிரி தானே, எனக்கு திருப்ப தர தேவையில்லை.
நாளைக்கு இங்கே நிற்பீங்களா?
நீங்க பேர புள்ள மாதிரி தானே, நீங்க கொண்டு அங்க போடுங்க.
நாளைக்கு நிற்க மாட்டீங்களே?
நீங்க போடுங்க. அது காணிக்க போடணும்னு ஆசைப்பட்டு நீங்க சந்தோஷமா போடுங்க. அம்மா காணிக்க போடணும்னு ஆசைப்பட்டவா சந்தோஷமா போடுறா பாருங்க.
ஓ ராசா, நான் நாளைக்கு இதை கொண்டு வந்து தருவேன்.
என்ன வேணாம், நீங்க சந்தோஷமா போடுங்க.
இதுவும் ஒரு தெய்வீகம். இறைவன் சிவன் வந்து சிவன் கண்டுக்குடி பால் கொடுத்தார். சீர்மான் புட்டுக்கு மனசு வந்தவர். அவற்றை அந்த அடியார்களுக்கு இறைவன் வெளிப்பட்டு உதவி செய்ய போகிற இது எனக்கு நீங்கள் இந்த இது செய்வீங்க. சரி, இதை போட்டுட்டேன். நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் இதை வச்சிருங்க. அடி என்ற ஐயோ ஓ ஒன்றாலும் உங்களுக்கு எவ்வாறு எவ்வளோ உங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
அம்மா எனக்கு ஒன்றும் பண்ணாது. நீங்க நான் பேர பிள்ளைன்னு சொன்னீங்களா, எனக்கு கஷ்டம் இல்லைம்மா, சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஏன்னா இல்ல இல்ல நீங்க அப்படி இல்லை, நீங்க பேர பிள்ளைன்னு சொன்னீங்க.
நீங்கள் இதற்கு பொறுப்பாக நிற்கிறீங்களே, அப்போ என்னென்னு வந்தீங்க? என்னென்ன இதில் கண்டுட்டு வந்தீங்க?
எனக்கு நான் பக்கத்துல இருக்கிறேன், நம்ம பக்கத்துக்கு இடத்துல இருக்கிறேன்.
ஆ அப்பா கடவுளே.
ம் சரி அம்மா, சந்தோஷமா போயிட்டு வாங்க. எனக்கே அந்த ஒரு காட்சி ஒரு கவலையா போயிடுது. காரணம் என்னன்னா, நான் அந்த காணொளி பதிவு செய்து கொண்டிருக்கிற வேலைகள்ல அம்மா வழிபட்ட விதம், அம்மாவோட எதேச்சியாக நான் கதைக்கும் போது அம்மா நிறைய கதைச்சு கொண்டிருந்த அம்மையா அதை பார்க்க சந்தோஷமா இருந்தது. கதைச்சது மட்டுமல்லாமல் கதைச்சிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னா, தன்னை பற்றி சொன்னா, தன்னுடைய வரலாறுகள் பற்றி ஒரு சில சில விடயங்கள் சொன்னா, சொல்லிட்டு சொன்னா தான் காசு கொண்டு வரையில, அப்படி கொண்டு வந்திருந்தா இந்த இடங்கள்ல நான் தட்சணை போட்டிருப்பேன், பஸ்ஸுக்கு மட்டும்தான் காசு இருக்கு, இல்லாட்டி நான் போட்டிருப்பேன். நீங்க என்னுடைய பேரப்பிள்ளை மாதிரி ஒரு வார்த்தை சொன்னோன்னே எனக்கு அவ்வளோ, எனக்கு உண்மையாகவே கண் கலங்கிடுது, அவ்வளோ கவலையா போயிடுது. இதுல தானம் மண்டு இல்லை, நீங்க அதை எப்போவுமே அப்படி நினைக்காதீங்க. என்ன பேர பிள்ளைன்னு சொன்னா நான் என் அம்மாவுக்கு கொடுக்குற மாதிரி போனேன். போன உடனே இந்த பேர்ஸுக்குள்ள அவ்வளோ காசு தான் இருந்தது, அப்படியே எடுத்துட்டு வந்து அம்மாவுடைய கையில ஒப்படைச்சிட்டு மிகுதி பணத்தை சொன்னேன், அம்மா நீங்க அதை தட்சணை போடணும்னு ஆசைப்பட்டீங்க, அந்த உண்டியலுக்கு போட்டுட்டு போங்க. இதுல நீங்க எந்த விஷயத்தையுமே ஒரு தாய் பிள்ளைக்கு இருக்கிற உறவு மாதிரியே பாருங்க. இதுல எந்த விதமும் தப்பா பார்க்காதாங்க. அம்மாண்ட காணொலி கூட நான் பதிவு செய்ய அது அப்படியே ஒரு அம்மா பாசத்தோட தான் பதிவு செய்தான். எந்த ஒரு அவங்க உதவி செய்யற நோக்கம் அப்படி பாருங்க. அது நான் ஒரு அம்மாவுக்கு கொடுக்குற மாதிரி அப்படியான ஒரு விஷயமா மட்டுமே பாருங்க.
ஓகே, ஓம் சாந்தி, வணக்கம். இது வந்து நாங்கள் கீரிமலை நகுலேஸ்வரன் ஆலயத்துக்கு முன் வீதியில் தெற்கு வீதிக்கு திரும்புகிற அந்த கோணலில் சிவராத்திரியை முன்னிட்டு பிரம்மகுமாரி சாலை ஒழுங்கு செய்யப்பட்ட 12 ஜோதிலிங்கங்கள் என்ற கண்காட்சி வழிபாட்டுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது ஏனென்று சொன்னால் நாங்கள் எல்லாருமே வந்து இந்த 12 கோயிலுக்கும் தலை யாத்திரை செய்கிறன்றது சாத்தியப்படாத விஷயம் இந்த பிறப்பில். அப்போ அதை இலகுவாக்குறதுக்கு எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு வரணுமென்றக்காகத்தான் அந்த 12 ஜோதிலிங்கங்களும் இருக்கிற கோயிலன்ற மூலஸ்தானத்தில் இருக்கிற லிங்கத்தின் மாதிரி உருத்தான் இங்கே செய்து வைக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லாம் India வில் தான் வந்தது. அப்போ எங்களோட நோக்கம் வந்து சிவபக்தர்களாக இருக்கிற சைவர்கள் எல்லாருமே அந்த 12 ஜோதிலிங்கங்களையும் தரிசித்து தங்களோட பாக்கியத்தை உருவாக்கி கொள்ளணுமென்றது. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா முதலாவது இப்போ நாங்கள் நிற்கிறது சோமநாதர் ஆலயம். இது வந்து நாங்கள் கதையில் படிச்சிருக்கோம், விக்ரமாதித்த மன்னரை பற்றி தெரிஞ்சிருக்கோம். அவர் முதல் முதலாக கட்டின கோயில் தான் இது. இதுக்கு 2400 வருஷம் அண்ணளவா 2400 வருஷம் வரலாறு இருக்குது. ஆனால் அந்த கோயில் இன்றைக்கு இல்லை. அது 6 தரம் திருப்பி இடிக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டது, இடிக்கப்பட்டது, மொத்தம் 14 தடவை கொள்ளையடிக்கப்பட்டது. இது கடைசியாக 50ஆம் ஆண்டு இந்தியன் அரசாங்கம் மக்களின் ஒத்துழைப்போட கட்டின கோயில் தான் இப்போ இன்றைக்கு இருக்கு. இதில் ஆரம்ப கோயில் இன்றைக்கு இல்லை. இந்த கோயிலுக்கு ஏன் சோமநாதர் என்ற பெயர் வந்தான்னு சொன்னால், அது வந்து நீங்கள் ஆத்மா, நான் பரமாத்மா, நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்ற அந்த சத்தியத்தை அவர் இன்றைக்கு ஒரு நாள் சொல்லியிருக்கிறான்றதை ஞாபகப்படுத்துகிறதால் இந்த கோயில், அதாவது சோமபானம்னு சொல்கிறார், அதன் ஞாபகார்த்தமாக தான் இந்த கோயில் இருக்கு. அடுத்த 11 கோயிலை பற்றி ஒரு சிறு விளக்கம் பார்க்க போகிறோம். இந்த கண்காட்சி வந்து 13ஆம் தேதி இன்றையிலிருந்து 16ஆம் தேதி மாலை மட்டும் இருக்கும். குறிப்பாக சிவராத்திரி அன்று இரவு முழுவதுமே இருக்கும். இப்போ இதில் நாங்கள் பார்க்குற கோயில் வந்து மல்லிகார்ஜுன். இது ஆந்திர பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. இதை சொல்ல போகிறோம்னா ஒரே ஒரு கடவுள், அவரை பற்றி நாங்கள் எங்களோட மனதில் அவற்றின் நினைவு இருக்கும் போது எங்களோட குடும்ப பாதை தூய்மையானதாக இருக்கும். தூய்மையான சுகமான வாழ்வை எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அர்ஜுனன்ற பேர் வைக்கப்பட்டிருக்காங்க பாரத கதையை நாங்கள் நினைப்போம். தன் மனதை ஒரு விஷயத்தில் ஒருநிலைப்படுத்துறதுக்கு புகழ் பெற்ற பாத்திரமாக இருக்குது. அதால் இந்த பேர் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த பார்க்க போகிறோம் மகாகாளீஸ்வரன். காலன் என்று சொல்லிக்க நாங்கள் எங்களுக்கு மரணத்தை பற்றிய எண்ணம் வரும். ஆனால் இதில் மகாகாளீஸ்வரன் என்ற பேர் ஏன் அவருக்கு வருதுன்னு சொன்னால், குழந்தைகள் எல்லாருடைய தவறான பழக்கங்கள், அதான் பார்த்தீங்களா 5 நாகம் உண்மையாக தவறான பழக்கங்கள அடையாளம் தான். கோபம், பேராசை, பற்று, நான் என்ற அகங்காரம், பாலியல் உணர்வு, நான் ஆண் பெண் என்ற உணர்வு. அப்போ அவரோட இப்போ இருக்கும்போது நாங்கள் உணர்வுபூர்வமாக இருக்கும்போது இதுகளிலேருந்து நாங்கள் விடுதலை அடைஞ்சு சுகமான வாழ்க்கைக்கு போவோம். இது ஓம்காரேஸ்வரர் என்று பேர் பெற்ற ஆலயம் மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் இன்றைக்கு கோயில்கள் எல்லாத்திலேயும் ஓம் என்ற வார்த்தை பார்க்குறோம். நாங்கள் சாதாரண ஓம் என்று பார்க்கிறோம். உண்மையாக ஆத்மாவா என்னுடைய முழு சக்தியும் அந்த ஓம் என்ற வார்த்தையில இருக்குது. நான் அந்த ஓம் என்றதை ஒரு மந்திர சக்தியாக என்னால் உள்வாங்க முடியும் என்றால் நான் இலகுவாக எல்லாத்திலிருந்து விடுபட்டு அந்த அப்பாவோட மட்டும் இணைச்சு கொள்ளக்கூடிய சுகமாக இருக்கும். இப்போ அதுதான் ஓம்காரேஸ்வர் என்றதென்ற அர்த்தம். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற கோயில். இந்த பேர் வந்து பீமா சங்கர். பீமான் என்று சொல்லி ஒரு அசுரன் என்று சொல்லப்படுறது எங்களுடைய தவறான பழக்கங்கள்லாம் அந்த பேர்களில் அழைக்கப்படும். அப்போ நாங்களே எங்கள்கிட்ட இருக்கிற அந்த அசுர பழக்கங்களை அழிக்கிறதுக்கு உதவினார் என்றதற்காக இந்த பேரில் ஒரு கோயில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இது இப்போ நாங்கள் நிற்கிற கேதாரநாதர் என்ற கோயில் வந்து எங்கே என்று சொன்னால் இமயமலையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிவலிங்கத்தின் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாம்பு ஒரு மலை அமைப்பில் தான் அமைக்கப்பட்டு சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கும். இந்த சிறப்பு அது அந்த ஒரே ஒருவற்றை நினைவில் அந்த அன்பில் உருவாக்கல குடும்ப உறவில் கூட தூய்மையாக இருப்பது. இதில் பார்த்தீங்கன்னா பாரத கதையில் வர்ற பாத்திரங்கள் எல்லாரும் மற்ற விஷ்ணு பார்வதி இந்த விஷயம் எல்லாம் வந்து இதில் கூட புராண கதைகளை சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்த கோயில் வந்து கிருஷ்ணேஸ்வரர் மகாராஷ்டிராவில் இருக்கு. ஒரு தீவிர பக்தர் ஒரு ஆள் தன்னுடைய பிள்ளை இறந்த போது சிவனிட்ட உறுதியாக வேண்டினபடியால் அந்த பிள்ளை உயிர்ப்பித்ததாகத்தான் இந்த கதை இந்த இது. அதாவது வந்து நாங்கள் அசுரத்தனமானவர்களாக இருந்து நல்லவர்களாக மாறுறது என்ற ஞாபகத்தம். அதெல்லாம் கிருஷ்ணேஸ்வரர். ஏன் கிருஷ்ணரை எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொன்னால் அவருடைய சுத்தமான பழக்கங்கள் தான் கிருஷ்ணரை எல்லாருக்கும் பிடிக்கும். ராமேஸ்வரம் இது எல்லாருக்கும் எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச பழக்கப்பட்ட பெயர் இடம். அது வந்து ராமர் வந்து சிவனிட்ட இருந்த தவம் இருந்த இடமாகவும் வேண்டுதல் செய்த இடமாகவும் அப்போ இந்த இடத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அது நிறைய ராமாயண கதை வாசிக்கிறவர்களுக்கு தெரியும். இதுதான் இந்த பேர், இந்த கோயிலுக்கு பேர் வர காரணமாக இருக்கு. இது வந்து நாகேஸ்வர் என்று சொல்லப்படுற கோயில். அந்த சிவலிங்கத்தின் பேர், அந்த கோயிலின் பேர் வந்து இது குஜராத்தில் இதுவும் இருக்கு. இது வந்து என்னன்னு சொன்னால் நஞ்சுண்ட கண்டர் என்ற வார்த்தை நாங்கள் அடிக்கடி பாவிச்சிருப்போம், எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கிற தவறான பழக்கங்களை அவர் எடுத்துக்கொள்கிறார் என்றதைத்தான் நஞ்சுண்ட கண்டரண்டாக நாங்கள் பயன்படுத்தும். அதன் ஞாபகார்த்தம் தான் இந்த கோயில். அடுத்த கோயில் வைத்தியநாதர். இது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கோயிலின் அமைப்பும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வித்தியாசமாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 4-5 கோயில் அமைப்புகள் ஒன்றாகவே இருக்கு.
இப்போ இதுக்கு என்னோட சொன்னால் முதல் இப்போ நாங்கள் ஆரோக்கியமானவர்களாக இருந்து ஆரோக்கியமற்றவர்களாக போகிறோம்னு சொன்னால் நான் ஆத்மா என்றதை மறக்கல, அதுதான் வந்து முதலாவது ஆரோக்கியமற்ற நிலை. அதுக்கு பிறகு வந்து எல்லா நோய்களையும் அவர் அகற்றுறதால ஒரு வைத்திய துறை சம்பந்தமாக இந்த பேர் வைத்தியநாதர் என்று வைக்கப்பட்டிருக்கு. இது திரியம்பகேஸ்வரர் என்ற பெயரோட இந்த கோயில் இருக்கு. மகாராஷ்டிராவில் இதுவும் இருக்கு. கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவில் 4 கோயில்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயில் அமைப்பும் வித்தியாசம். அது வந்து நாங்கள் பிரம்மா விஷ்ணு சங்கரரை பற்றி தெரிஞ்சிருக்கிறோம். அது வந்து 3 விஷயத்தையும் அவர் செய்கிறார். பிரம்மா என்ற பேரில் அந்த அமைப்பினூடாக நல்ல எண்ணங்களை உருவாக்குறார். முழு உலகத்தில் உள்ள எல்லாரை பற்றியும் இயற்கையை பற்றி உயிரினங்களை பற்றி நல்ல எண்ணங்களை உருவாக்குறாரு. அந்த எண்ணங்களை நாள் முழுவதும் பராமரிக்கிறதான் விஷ்ணு. அதே நேரத்தில் அந்த எண்ணங்களை நாங்கள் உருவாக்கி பராமரிக்கல எங்கள்கிட்ட தவறான எண்ணங்கள் வராமல் இருக்குது. அதுதான் சங்கரற்ற பாகமாக சொல்லப்பட்ட அதான் மூன்று விதமாக செயல்படுறார். இது பார்த்தீங்களா கடைசியாக இருக்கிற கோயில் உத்தரப்பிரதேசம். நாங்கள் எல்லாருக்கும் இந்த காசியில் வாரணாசி எங்க பிரபல்யமான கோயில், எல்லாருக்கும் தெரிஞ்ச கோயில். இவ்வளவு அது எங்களில் இருக்கிற தவறான விஷயங்களை அகற்றி எங்கள் எல்லாரையும் வாழ்றபடியாக உலகத்தின் நாதராக சொல்லப்படுகிறார் விஸ்வநாதர் என்று சொல்லப்படுறார். இதுதான் இந்த 12 ஆலயங்களில் சுருக்கமான விவரம்.